Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கும் பொழுது ஒரு அடியார் கூட்டம் அப்படின்ற ஒரு நிறைவு உங்களோடு பேசும் பொழுது இருக்கின்றது. இன்று அடியேன் கொடுக்க இருக்கும் ஒரு பதிவு, நம்முடைய மகா பெரியவர் காஞ்சி சுவாமிகள் நமக்கு அளித்த ஒரு எளிமையான ஒரு பூஜை. பூஜைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு வாழ்க்கையில இருக்கக்கூடிய அலங்காரம்னு கூட சொல்லலாம். அது என்ன அலங்காரம்? கந்தனுக்கு அலங்காரம் செய்தார் அருணகிரியார், அது தெரியும் இல்லையா? கந்தர் அலங்காரம். அது வாழ்க்கையில நம்முடைய ஆன்மாவையும் அலங்கரிக்கும். கந்தனுக்கு நம்மால் அலங்காரம் பண்ண முடியுமா? ஆனா அந்த தமிழ் பாடலை கந்தனுக்கு சொல்ல சொல்ல நம்முடைய ஆன்மா அலங்காரமா இருக்கும். அது மாதிரி ஒரு அலங்காரத்தின் வழியே கூட நாம் சுபிக்ஷமாக வளத்தோடு கணவனின் நன்மை பெருக ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எளிய வழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருதாணி செடி. சில விஷயங்கள்லாம் இதுவாமா அப்படின்னு நீங்க கேட்டுடுவீங்க. ஆனா பெரிய கதவுக்கு கூட சின்னதா தானே சாவி இருக்கும். அது மாதிரி நம்முடைய பெரிய பிரச்சனைகளுக்கு கூட எளிமையான ஒரு விஷயம் நம்மை காப்பாற்றும் விதமாக இருக்கும். வீடு தோறும் நாம் மருதாணி செடியை வளர்க்க வேண்டும். அப்படி மருதாணி செடி என்பது இருந்தால், அதாவது யமதர்மன் மருதாணி இருந்தால் வரமாட்டேன்னு பயப்படுவான். அப்படி நம்மை யமனிடம் இருந்து காக்கும் சக்தி மருதாணிக்கு உண்டு. யமனிடமிருந்து காக்கும் தலங்கள்னு பல உண்டு. அப்படிதான் திருக்கடவூர் அபிராமி, அங்க கால சம்ஹார மூர்த்தியாக இறைவன் இருக்கின்றார். அது போல திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம், உள்ள போன உடனே நம்முடைய இடப்பக்கம் தெற்கு நோக்கி யமதர்மன் அருள் பாலிப்பார். அவர் யோக கோலத்தில் இருப்பார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுவாமியையும் அம்பாளையும் நம்ம தரிசனம் செய்தோம் என்றால் யமன் மூலமாக உயிர் போகாது. அது என்ன யமன் மூலமா போகாது? அருணகிரியாருக்கு யமன் மூலமாவா போச்சு? இல்லையே. கிளி வடிவமாகி அனுபூதி பாடி முருகன் கிட்ட தானே போனார். அடியார்களில் சுந்தரருக்கு யமன் மூலமா போச்சு? இல்லையே. யானை ஏறி கைலாயம் சென்றார். இப்படி இறைவனிடம் நேரே சென்று அடையக்கூடிய பேரு கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய தலங்கள் நம்முடைய தமிழகத்தில், நம்முடைய பாரதத்தில் உண்டு. இன்னொன்று, வீடுகளில் சில பேர் வீடுகள்ல பாத்தீங்கன்னா, ஆஹ் அண்மையில கூட எனக்கு தெரிஞ்சவங்க வேற வீடு பாக்குறோம், ஏன்பா வசதியா இருக்க வீடு இல்ல, இந்த வீடு நான் வந்த இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள பிசினஸ்ல பிரச்சனை, ஒரு சின்னதா ஆக்சிடென்ட் ஆச்சு, எங்களுக்கு ரொம்ப அந்த வீட்டுல இருக்கிற சக்தி நல்ல விதமா எங்களுக்கு தோணல, அதனால வீடு பாக்குறோம் அப்படின்றத சொன்னாங்க. அப்ப ஒரு வீட்டில் தீய சக்திகளும் தீய எண்ணங்களும் தீயவைகளும் நடக்கவே கூடாது. வயதாகி ஒருத்தர் சுவாமி கிட்ட போறது இயற்கை, ஆனா அகாலமா இந்த விஷயமும் இருக்கக்கூடாது இல்லையா? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மருதாணி செடியை வீடுகளில் ஒரு இடத்தில் வளர்த்தோம், நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஜன்னல் கிட்டயோ பால்கனி கிட்டயோ நம்ம மருதாணி செடியை வளர்த்தோம் என்றால் தீய சக்திகள் வராது. இல்லப்பா எங்க கிட்ட அந்த மருதாணி செடியை வளர்க்கக்கூடிய வசதியே கிடையாது, ரொம்ப கஷ்டம், ஏன்னா அதுக்கு சுத்த பத்தமா இருக்கணும், வேண்டாம் எங்களால முடியாது. துளசி அளவு தினம் பூஜை செய்கின்றோமோ இல்லையோ, சில தீய விஷயங்கள் வரக்கூடாதுன்னா சில நாட்களில் பெண்கள் வீட்டிலிருந்து விலகி இருக்கும் நாட்களில் அது கிட்ட போகாம இருந்தாலே போதும். மத்தபடி பெரிய பராமரிப்போ நித்திய பூஜைகளோ துளசிக்கு அனுஷ்டிக்க வேண்டிய அளவு மருதாணிக்கு கிடையாது. ஆனா மருதாணி என்பது நமக்கு பெரிய துணையா இருக்கும், அது ஒரு அம்பாளின் அம்சமாக இருக்கும். இல்ல வளர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம், வேற ஏதாவது இருக்கா? இப்ப நிறைய கெமிக்கல் கலந்துலாம் மருதாணி கோன்லாம் வருது, அதை நம்ம பண்டிகையில வச்சுக்கிறோம், தப்பில்லை. ஆனா இலை மருதாணி வாங்கி அரைத்து அது கூட நீங்க ஏதாவது கலந்துக்கலாம். சிலர் எலுமிச்சை கலப்பாங்க, சில பேர் டிகாக்ஷன், அதெல்லாம் உங்க விருப்பம். ஆனா ஆதாரமா அந்த மருதாணி இலையை வைத்து அரைத்து கை முழுக்க அந்த மருதாணி என்பதை வைத்து கொண்டோம் என்றால் நமக்கு யம பயம் இருக்காது, யமன் நம்மை அணுக மாட்டார். இன்னும் சொல்ல போனா ஒரு மார்க்கண்டேயர் மாதிரியே ஒரு சரித்திரம். ரொம்ப நாள் குழந்தை இல்லாத பெண்ணுக்கு சூரியன் குழந்தை கொடுப்பார். சூரிய பகவானிடம் வேண்டி குழந்தை பிறக்கும். பதினெட்டு ஆண்டுகள் தான் குழந்தை இருப்பான்னு சொன்ன உடனே அப்பாவுக்கு வருத்தம் ஆயிடும். அம்மா நம்பிக்கையோட சரின்னு அந்த குழந்தையை ஏற்றுக்கொள்வாள், வளர்ப்பாள். பதினேழு வயசு ஆகும் பொழுது அவளுக்கு என்ன தோணும்னா பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். கணவர் கேட்பார், நீ பண்றது தப்பு இல்லையா? இந்த காலத்துல அதெல்லாம் யாரும் பண்றது இல்ல. ஆனா அந்த காலத்துல அந்த அளவு தவ பயன் தவ வலிமையோட இருந்தாங்க. திருமணம் செய்து வைப்பார்கள், வைத்தார்கள். ஒரு பதிவிரதை பெண், அவள் விடாம பூஜை பண்ணுவாளாம். துளசி பூஜை, மருதாணி செடிக்கு பூஜை. மருதாணியை எந்நேரமும் வைத்து கொண்டு மங்களமாக இருந்ததால் அவனுடைய இறப்பு என்பதை தள்ளி போய் கொண்டே இருந்ததாம். அப்ப எப்பெல்லாம் பிரச்சனை வருமோ உடனே போய் மருதாணிக்கு விளக்கேத்தி வச்சிடுவாங்களாம். இரவு வேளைகளில் கூட மருதாணி செடி பக்கத்தில் விளக்கு ஏற்றி வைத்தால் துர்சக்திகளும் தீய சக்திகளும் வீடுகளில் வரவே வராது. ஒரு முறை ஒரு பெண்ணினுடைய கணவருக்கு இது நடந்த ஒரு சம்பவம். ஆஹ் ஒரு அறுவை சிகிச்சை, அதுல இருந்து பிழைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா அந்த அறுவை சிகிச்சை வந்து வெற்றிகரமா முடிஞ்சிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. அந்த அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்கு ஒரு சில வாரங்கள் இருக்கு. அப்ப மகா சுவாமிகள் மகா பெரியவர் அந்த பெண்ணிடம் போய், நீ வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில காமாட்சிக்கு பூஜை பண்ணு, பூஜை பண்ணிட்டு கோயிலுக்கு போய் ஒரு மூன்று சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு பழம் ரொம்ப எளிமையா பண்ணி, கஷ்டத்துல இருக்க புடவை கூடலாம் நான் சொல்லல, வெத்தலை பாக்கு ஒரு பழம் கூடவே கொஞ்சம் மருதாணிய அரைச்சு கொண்டு போய் கொடுத்துரு. இத அவர் சொல்றார். இதே மாதிரி அந்த பெண் கொடுக்க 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 அவர் சொன்ன அந்த நிறைவு வாரம் வரும் பொழுது யாருமே இல்லையா அன்னைக்குன்னு பார்த்து கோயில்ல மழையா யாரும் இல்லையா, ஒரு சுமங்கலி யாருமே என்கிட்ட வந்து மருதாணி வாங்கலையே, அந்த வெத்தலை பாக்கு வாங்கலையேன்னு அவள் வருத்தத்தோடு இருக்கும் பொழுது ஒரு சின்ன கன்னியா பெண் ஓடி வந்து எனக்கு கொஞ்சம் மருதாணி கூட அப்படின்னு வாங்கிட்டாளாம். ரொம்ப ஆசையா ஒரு குழந்தை, பொன் குழந்தை, அம்பாள் பால திரிபுர சுந்தரி மாதிரி இருக்கே அப்படின்னு ரொம்பவே நிறைவா இன்னைக்கு இவளுக்கு தான் கொடுக்கணும் போல இருக்கு. ஏன்னா அழு அவங்க ரொம்ப அவசரமா ஆஹ் ஆஸ்பத்திரி மருத்துவமனையில இருக்கிற தன்னுடைய கணவனை பார்க்க மறுபடியும் போகணும். பூஜையை முடிச்சுட்டு கோயில்ல தாம்பூலம் கொடுத்த அன்னைக்கு யாரும் இல்ல, என்ன பண்றதுன்னு ரொம்ப மன வருத்தத்துல இருக்கும் பொழுது ஒரு சின்ன பெண் குழந்தை எனக்கு மருதாணி கொடுக்குறியா, எனக்கு மருதாணி வச்சுக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட மருதாணிய வாங்கிட்டு அந்த குழந்தை ஓடி போச்சாம். இவங்களுக்கு அந்த குழந்தைக்கு கொடுத்ததே நிறைவா இருந்தது. நேரா அவர்கள் மருத்துவமனைக்கு வந்தார்கள். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா மருத்துவர் இவருக்கு அறுவை சிகிச்சையும் அவசியம் அல்ல, மருந்தினாலே குணப்படுத்தக்கூடிய அளவு உடம்பில் தேற்றம் இருக்கின்றது, மருந்தினால் ஒரு சில வாரங்களில் குணப்படுத்தி விடலாம் என்ற நம்பிக்கையான வார்த்தையை சொல்லி ஓரிரு மாதங்களில் அவர் அந்த அறுவை சிகிச்சை இல்லாமலேயே வாழ்க்கையில குணமாகி விட்டார். இதெல்லாம் நடந்த விஷயம். என்னுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தோழிக்கும் முதுகுல அவங்க கணவருக்கும் ஒரு சின்ன கட்டி மாதிரி இருந்த ஆபரேஷன். இதே மாதிரி ஞானியை போய் பார்க்கிறார்கள், இது ஆபரேஷனே நடக்காது, பிரச்சனைக்குரியதெல்லாம் இல்ல, ரொம்ப பயப்படவும் வேணான்ட்டாங்க. ஆனா அவர் சொன்னாரா, அடுத்த மாசம் ஆபரேஷன். ஆமா, இது ஆபரேஷனே நடக்காது. இல்ல ஒரு ஆபரேஷன் பயமா, அம்மா நீ ஆபரேஷனுக்கு பயந்து என்ன பார்க்க வந்த புரியுதா, ஆபரேஷனே நடக்காது போ அப்படின்ட்டாராம். ஒரு மாசத்துக்குள்ள பார்த்தா அவர்கள் கொடுத்த மருந்தில் அந்த கட்டி கரைய ஆரம்பித்து விட்டது. இது இல்லாமையே குணப்படுத்தி பார்க்கலாமேன்னு சொல்லி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு அவங்க கணவரும் நல்லா இருக்காரு. அவர் ஒரு அரசு வேலையில இருந்தாரு, இன்னைக்கு ரிட்டையர் ஆகி ரொம்ப நல்லா இருக்கார். இப்படி நடந்த அற்புதங்கள். ஒரு பக்கம் விஞ்ஞானத்தை நம்ம நம்புறோம், மருத்துவத்தை நம்புறோம், மருத்துவரை நம்புறோம். ஆனா ஒரு அளவுக்கு மேல மருத்துவர்களே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இதுக்கு மேல கடவுள் விட்ட வழி, நாங்க எங்களால் இயன்ற அளவு செய்து விட்டோம், இதற்கு மேல சுவாமி விட்ட வழி, அதனால வருமுன் காப்போம் என்பது மாதிரி அடியேன்னு சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள், மருதாணியை வைத்துக் கொள்வது, மருதாணி செடியை வைத்துக் கொள்வது, அடிக்கடி பசுவிற்கு போய் பழங்கள் கொடுப்பது, வீட்டு வாசலில் குடும்ப தலைவி பெருக்கி அந்த இடத்துல நீரை தெளித்து கோலம் இடுவது, வீட்டில் விளக்கு ஏற்றுவது, தூபம் இடுவது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா வீடே மங்களமா இருக்கும். அப்படி மங்களமான இருந்த வீட்டுல பாத்தீங்கன்னா எப்பவுமே நன்மைகள் தான் நடக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீடுகள் ரொம்ப அப்படியே ரொம்ப பார்ஷா இருக்கு நம்ம வீடுகள் எல்லாம், இல்லைன்னு சொல்லல. ரொம்ப தூய்மையா ரொம்ப நம்முடைய செல்வத்தன்மை எல்லாம் தெரியற மாதிரி இருக்கு. ஆனா சில இறுக்கங்கள் இருக்கு. பணத்துக்கு குறை இருக்காது, கார் இருக்கலாம், வீடு இருக்கலாம், நகைகள் இருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு இறுக்கம் இருக்கும். ஆனா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுல எல்லாரும் கூட்டமா இருப்பாங்க. அந்த வீடு பெரிய அளவுலாம் இருக்காது, ஒரு நாலஞ்சு அறை தான் இருக்கும். ஆனா வீடு முழுக்க பாத்தீங்கன்னா சுவாமியினுடைய படங்கள் எல்லாம் மாட்டியே இருக்கும். நிறைய பேர் வருவாங்க, சாப்பிடுவாங்க, பூஜை நடந்துட்டே இருக்கும், வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனா அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல என்னைக்கும் அந்த மனசங்கடம்ன்றது இருக்காது. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் இறைவனுடைய அருள் என்பது இருந்தால் மட்டும்தான் மன அமைதி, மன சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு இறைவன் சொன்னதா தெரியக்கூடிய ஆஹ் நிறைய விரதங்களாகட்டும், மகாஸ்காந்தத்துல வர விரதங்களாகட்டும், நம்முடைய அருளாளர்களும் ஞானியர்களும் நம்ம பாரதத்துல சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிச்சா கூட அது நமக்கு பெரிய பலனை கொடுக்கும். அடிக்கடி பெண்கள் அந்த மருதாணி என்பதை கொஞ்சம் அந்த கலர் போனா கூட பரவாயில்ல, நகத்துல பாத்தீங்கன்னா அந்த மருதாணியினுடைய அந்த ஆரஞ்சு நமக்கு இருந்துட்டே இருக்கணுமா, அது போகிறதுக்குள்ள மறுபடியும் மருதாணி வச்சுக்கணுமா. அது மாதிரி அந்த ஆரஞ்சை பார்க்கணும், அந்த ஆரஞ்சு அப்படியே குறைஞ்சிடுச்சுன்னா திருப்பியும் வச்சுக்கணும். அப்படி அடிக்கடி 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 நம்ம மருதாணியை வைத்துக்கொள்ள வைத்துக்கொள்ள யமனுடைய வாசம் நமக்கு இருக்காது, யம பயம் என்பது இருக்காது. நாமும் நன்றாக இருப்போம், அவர்கள் தீர்க்க சுமங்கலிகளாக இருப்பார்கள். அதற்கு தெய்வீகமாக இறைவனால் அருளி செய்யப்பட்ட பல செடி கொடி தாவரங்கள் கூட நமக்கு துணை இருக்கின்றது. மருதாணியை பாத்தீங்கன்னா அலங்காரத்துக்கு அலங்காரம் தானே. அப்படி மருதாணியெல்லாம் ரொம்ப ஆசையா வச்சுட்டோம்னா நாமும் வளமான வாழ்க்கையை வாழலாம்னு ஞானியர் சொல்லி இருக்கின்றார். அவர்களுடைய அறிவுரையை நாம் பின்பற்றினோம் என்பார் நமக்கும் நல்லதொரு வளமான வாழ்க்கை என்பது எப்பொழுதும் கிடைக்கும். பயம் இல்லாம, எல்லா செல்வம் இருந்தாலும் மன நிம்மதியோடு பயம் இல்லாமல் இந்த ஒரு பிறப்பை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.